Welcome to Grand Interior. நம்ம இப்போ கரெக்டாக எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒண்டிப்புதூரில் ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் ஒன்று பண்ணியிருக்கோம் 2 BHKல. ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கோம்னா ஃபுல் கிச்சன் இன்டீரியர் பண்ணியிருக்கோம். 2 பெட்ரூமு, பூஜா, ப்ளஸ்ஸு ஹாலில் ஃபுல்லாக இன்டீரியர் பண்ணி கொடுத்துருக்கோம் டிவி யூனிட்டோட. வாங்க நம்ம ஒர்க்கை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இது ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஒரு 8 ஃபீட்டுக்கு 7 ஃபீட்டில் டிவி யூனிட் தனியாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு, ப்ளஸ்ஸு உங்களுக்கு டைனிங் போகிற ஏரியாவில் ஆர்ச் செட்டப்பு, ப்ளஸ் உங்களுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பர்கோலா செட்டப்பும் பண்ணி கொடுத்துருக்குறோம். டிவி யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே ஃபுல்லாகவே கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங்கில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்ளோட்டிங்கில் ஒரு 2 ஃபீட்டுக்கு மட்டும் கீழே பாக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு 2 சைடும் டோர் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். சென்டரில் மட்டும் உங்களுக்கு ட்ரா செட்டப் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே கிச்சன் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட் ஃபினிஷில் பண்ணி கொடுத்துருப்போம். பெட்ரூமு, ஹாலு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மார்பிள் ஃபினிஷில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே டீக்கு வித்து ஹைவரி கலரில் மேட்ச் பண்ணி உங்களுக்கு இந்த கிச்சனு டிவி யூனிட்டும் உங்களுக்கு ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளூட்டட் பேனல் யூஸ் பண்ணி ஒன் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிக்ஸாக்காக 2 பாக்ஸு பண்ணி அதில் உங்களுக்கு ஸ்டாச்சுஸ் அந்த மாதிரி வைக்கிற மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். டிவி மாட்டுற பேனல் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 60 இன்ச் டிவி மாட்டுற வரைக்கும் உங்களுக்கு இந்த பேனல் சீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு லைட்டிங் வேணுனாலும் லைட்டிங் ப்ரொஜெக்ஷன் பண்ணிக்கலாம். கஸ்டமருக்கு அது நீட் இல்லாதனால நம்ம வந்து லைட்டிங் இல்லாமல் உங்களுக்கு சிம்பிளாக நீட்டாக எவ்வளோ நீட்டாக பண்ண முடியுமோ அவ்வளோ நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு டைனிங் என்ட்ராகிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு பேனலிங் ஒர்க் மாதிரி பண்ணி உங்களுக்கு அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்கோலா டிசைனு ஒன் சைடாக ஸ்டாச்சஸ் வைக்கிற மாதிரி உங்களுக்கு இதில் பேனலிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஏன்னா உங்களுக்கு உள்ளே போகும்போது உங்களுக்கு கை வைக்கும்போது, ஏன்னா மேக்ஸிமம் இப்படி உள்ளே வச்சு கை வச்சு ஏறும்போது இந்த இடம் உங்களுக்கு எதுவும் கரையாகாமல் இருக்கும். அதுக்காக இந்த பேனலிங் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கலர் காம்போ வருங்க எவ்வளோ நீட்டாக அழகாக வந்திருக்குதுன்னு. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டீக்கன் ஹைவரியில் ஃபுல்லாக மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மேக்ஸிமம் டேண்டம் தான் யூஸ் பண்ணியிருப்போம். இங்கே ஒயர் பேஸ்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஆயில் புல்லோட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணியிருப்போம். ஏன் ஆயில் புல்லோட்டுக்கு யூஸ் பண்ணோன்னா ஆயில் புல்லோட் போடுறதுக்கு ஸ்பேஸ் இல்லைங்க. இங்கே கீழே பெட்டு கட்டினதுனால இங்கே நமக்கு ஸ்பேஸ் இல்லாமல் அவங்களுக்கு 2 ஃபீட் மேக்ஸிமம் வேணும். அதனால நான் மேக்ஸிமம் எல்லா வீட்லேயும் சொல்கிற ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா கீழே வந்து பெட்டு போட வேண்டாம். கீழே பெட்டு போட்டிங்கன்னா ஒன்று இந்த 2 ஃபீட்டுக்கு மேலே இருக்கணுங்க. மேக்ஸிமம் 26 இன்ச்சு இருக்கிற மாதிரி கீழே பாட்டத்துலேருந்து உங்களுக்கு 26 இன்ச்சு இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டேப் போடணும். டாப் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆயில் புல் அவுட்டு ப்ளஸ் எதாக இருந்தாலும் உங்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் உங்களுக்கு மாட்டுற மாதிரி வரும். இங்கே வாஷ் பேசன் கிட்ட பார்த்தீங்கன்னா டபுள் டோர் செட்டப்பு உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்குள்ளே ஒரு சின்ன ஸ்பேஸ் இருந்துச்சு. அந்த ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட் ஆகக்கூடாதுங்கிறத அங்கே ஒரு பார்ட்டிஷன் பண்ணி உங்களுக்கு தனித்தனியாக செப்பரேட்டாக உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கோம்.
ஒரு சின்ன சின்ன விஷயத்தை பண்ணும்போது உங்களுக்கு நீட்டாக அழகாக இருக்குங்க கிச்சனை பார்க்கும்போது. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஆயில் புல்லோட்டு உங்களுக்கு ஃபுல்லாக போட்டு கொடுத்துருக்கோம். இது எல்லாமே மூணுமே உங்களுக்கு டேண்டம் தாங்க. டேண்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே 3 ஃபீட்டுக்குள்ளே வருங்க. மேக்ஸிமம் 2.5 சைஸில் உங்களுக்கு இங்கே ஒரு டேண்டம் எல்லாமே போட்டுருக்கோம். மேலே வந்து ஸ்பூனரியும் அது கீழே எல்லாமே ப்ளைனுங்க. இது எல்லாமே சாஃப்ட் க்ளோஸரோட உங்களுக்கு வந்துடும். இது கீழே எனி திங்ஸ் வைக்கிற மாதிரி உங்களுக்கு இங்கேயும் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சில் இங்கே ஒரு ட்ராலி போட்டு கொடுத்துருக்கோம். இங்கே ஃபோல்டபுளுங்க. ஃபோல்டபுள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலிண்டர் வைக்கிறதுக்கு இந்த கார்னரில் ஃபோல்டபுள் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 டேண்டம் போட்டு கொடுத்துருக்கோம் செப்பரேட் செப்பரேட்டாக. இங்கே கீழே ஒரு டேண்டம் போட்டிருக்கோம். இது வந்து பிளேட்ஸ் வைக்கிறதுக்கு உங்களுக்கு செப்பரேட்டாக உங்களுக்கு இங்கே ஒரு டேண்டம் போட்டிருக்கோம். எல்லா சைட்லேயுமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கார்னர் எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் உங்களுக்கு எல்லா கார்னருமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோங்க. சரிங்களா? 360 டிகிரி உங்களுக்கு பண்ணும்போது உங்களுக்கு எந்த இடைஞ்சலுமே இருக்காது. ப்ளஸ் அந்த கார்னர் யூஸ் பண்ணுறதுக்காகவே உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்ட்டிஷன் பண்ணி உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கோம். அதனால் திங்ஸ் மேக்ஸிமம் எல்லாமே உள்ளே போயிருங்க, எதுவுமே உங்களுக்கு மேலே இருக்காது. எல்லா திங்ஸுமே உள்ளே போகிற மாதிரி உங்களுக்கு சின்ன கிச்சனாக இருந்தாலும் சரி பெரிய கிச்சனாக இருந்தாலும் சரிங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம். எந்த இடமே உங்களுக்கு வேஸ்ட் ஆகாத அளவுக்கு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே மட்டும் பெரிய பொருள் வைக்கிறதுக்காக உங்களுக்கு இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு டபுள் டோர் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு செப்பரேட்டாக சின்னதாக ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சுங்க. அந்த ஸ்பேஸ்லேயும் உங்களுக்கு டபுள் டோர் செட்டப் பண்ணி அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்டிஷன் தனித்தனியாக பார்ட்டிஷன் போட்டு உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கோம். அதில் உங்களுக்கு என்ன திங்ஸ் வேணுமோ வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே கடப்பாக்கல்லே செல்ஃப் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த கடப்பாக்கல் செல்ஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோர் கிளாஸ் டோரில் போட்டு உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாஃப்ட் கவர் பண்ணியிருக்கோம். அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5C box வந்து 3 ஃபீட்டுக்கு 2.5 உங்களுக்கு 5C rack ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளே உங்களுக்கு பொருளுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு பார்ட்டிஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பெரிய பொருள் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டபுளாக டிவைட் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை எனக்கு சின்ன சின்ன திங்ஸ் தான் இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பார்ட்டிஷனாக இங்கே கஸ்டமர் சாய்ஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறோம். 5C rack பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் 5 இன்ச்சு தான் நாங்கள் விடுவோம். அதனால் பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சில் உங்களுக்கு என்ன திங்ஸ் வைக்க முடியுமோ அது ஓப்பனில் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நின்று யூஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு பாக்ஸும் பார்த்தீங்கன்னா கிளாஸ் டோரோட போடும்போது லுக் பாருங்க எவ்வளோ நீட்டாக எலிகெண்ட்டாக இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா 1 by 1 colour combo கொண்டு போகும்போது லுக்கு இன்னும் நீட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு கிச்சன் பிரைட்டாகவும் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹால்லேருந்து வர ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே அந்த பக்கம் பண்ணியிருந்த வந்து ஃபிக்ஸட் பண்ணி பண்ணியிருப்போம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிக்ஸடை வந்து ஓப்பன் டோர் போட்டு உள்ளே வந்து பார்ட்டிஷன் பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக.
இதில் உங்களுக்கு ஸ்டோரேஜுக்காக எல்லாமே யூஸ் ஆகுங்க. சின்ன இடத்த கூட நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அந்த இடத்துக்கு என்ன ஐடியாவோ அந்த ஐடியாவை நம்ம பண்ணி நீட்டாக உங்களுக்கு லுக்கும் நீட்டாக வர மாதிரி ப்ளஸ் ஸ்ட்ராங்காகவும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். மேலே பார்த்தீங்கன்னா இங்கே டைனிங்கில் ஒரே ஒரு லாஃப்ட் இருந்துச்சு. அந்த லாஃப்ட்டை வந்து பெரிய திங்ஸ் வைக்கிறதுக்காக அவங்கள்ட்ட ஃபோல்டபுள் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து ஒன் சைடு ஓப்பன் பண்ணி இது ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்படி திறந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய திங்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே ஹைட் ஆகிற மாதிரி பிளான் பண்ணி, இப்போ டபுள் டோர் 3 டோரை நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக போட்டோம்னா இங்கே ஒரு போஸ்ட் கொடுக்குற மாதிரி வருங்க. அந்த போஸ்ட் கொடுத்தீங்கன்னா இந்த ஸ்பேஸில் உங்களுக்கு என்ன பொருள் திங்ஸ் போகுமோ அதான் பண்ண முடியும். இப்போ நம்ம இதை 360 டிகிரியில் கஸ்டமர் கேட்டாங்க, அதனால் கஸ்டமருக்கு சாய்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஃபோல்டபுள் பண்ணி கொடுத்துருக்கோம் லாஃப்ட்லேயே. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு வித்து ஹைவரியில் கலர் மேட்ச் பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பாக்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவுட்ரு லைனு எல்லாமே கோல்டு கலர் பார்த்தீங்கன்னா 1 by 1 கலரில் கஸ்டமர் கேட்டாங்க. அந்த 1 by கலருக்கு மேட்ச் பண்ணி உங்களுக்கு இங்கே 4 டோர் வார்ட்ரூஃப் ஒன் பண்ணி கொடுத்துருக்கோம். 4 டோர் வார்ட்ரூஃபில் பார்த்தீங்கன்னா உள்ள எல்லாமே பேக் சீட்டோட கவர் பண்ணி உங்களுக்கு செப்பரேட்டாக உங்களுக்கு பார்ட்டிஷன் பண்ணி பிரித்து கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு லாக்கரும் வைக்கலாம், ப்ளஸ்ஸு வேறு ஏதாவது உங்களுக்கு செட்டப் வேணாலும் பண்ணிக்கலாம். இங்கே கஸ்டமர் நீடு பார்த்தீங்கன்னா ட்ரா கேட்டிருந்தாங்க. அந்த ட்ராவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 in 1 ட்ராவாக யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் ஆகிற மாதிரி ட்ராவும் உங்களுக்கு டிசைன் பண்ணி கேட்டிருந்தாங்க. நமக்கு யூபிவிசியில் பண்ண முடியுமா கேட்டால் தாராளமாக பண்ண முடியும். நிறைய பேர் சொல்லுறது ரீசன் என்னன்னா யூபிவிசியில் பண்ண முடியாது, நமக்கு வந்து இதை உட்டில் தான் பண்ண முடியும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் உட்டில் பண்ணுற எல்லா விஷயமுமே யூபிவிசிலையும் பண்ணலாம். பண்ண முடியாது ஏன்னா ஒர்க்கர் அந்த மாதிரி ஒர்க்கர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக பண்ணி கொடுக்கலாங்க. அதே மாதிரி இன்னொரு இங்கே பண்ண விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா கீழே பெட்டு போட்டிருப்போம். எல்லா வார்ட்ரூஃப்லையும் பார்த்தீங்கன்னா இந்த 4 இன்ச்சு டைலுக்காக கீழே பெட்டு போட்டிருப்போம். அந்த பெட்டை வந்து இடம் வேஸ்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக கீழே இருக்கிற ஸ்பேஸு அப்படியே உங்களுக்கு ட்ராவாக கன்வெர்ட் பண்ணிக்கும் லாக்கராக. அதை வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வெளியே எடுத்துகிட்டு பார்ட்டிஷன் பண்ணி உங்களுக்கு இங்கே லாக்கர் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு ரொம்ப நீடாக இருக்கிற பொருள் யாருக்கு தெரியாதுங்க, அவ்வளோ சீக்கிரம் யாருக்கு தெரியாது. தெரியாத மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். செப்பரேட்டாக இது மட்டும் போட்டு பண்ணலாம். கஸ்டமர் நீடு என்னென்னா எனக்கு இந்த சின்ன லாக்கரோட கீ போடுற இடம் ஸ்பேஸ் கூட தெரியக்கூடாதுன்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கீ போடுற ஸ்பேஸ் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுக்கு மேலே ஒரு பார்ட்டிஷன் மாதிரி போட்டு கவர் பண்ணியிருக்கோம். இது ரெகுலராக எடுத்து யூஸ் பண்ண வேண்டியது இல்லைங்க, எப்போவாது எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வைக்கிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இது செப்பரேட்டாக இப்படி இழுத்தாலும் இது வெளியே வராது. இப்போ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி டபுள் டோர் செட்டப் பண்ணிவிட்டு மேலே ஹேங்கிங் கொடுத்துருக்கோம்.
ஹேங்கிங் கொடுத்து இந்த ஒரு பிளேட் மட்டும் ரிமூவ் பண்ணுற மாதிரி வச்சு கொடுத்துருக்கோம். சப்போஸ் ஹேங் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பிளேட்டை எடுத்துகிட்டு நம்ம இங்கே வச்சுட்டு உங்களுக்கு ஹேங்கிங் பண்ணிக்கலாம். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா அதே தாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லாக்கர் செட்டப்புக்காக கீழே லாக்கர் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே பேக் சீட் கவர் பண்ணி தான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன் பேக் சீட் கவர் பண்ணுறோன்னா உங்களுக்கு அந்த கிளாத்தில் வந்து எந்த ஈர ஸ்மெல்லோ ஈரப்பத ஸ்மெல்லோ பேக்ரவுண்டில் ஏதாச்சும் பாத்ரூம் வால் ஏதாவது இருந்துச்சுனாலோ உங்களுக்கு அந்த ஈர ஸ்மெல் எதுவுமே உள்ளே நிற்காது. கிளாத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதுக்காக மேக்ஸிமம் பேக் சீட் போட்டு நீங்கள் கவர் பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் கொஞ்சம் ஆட் ஆகும். இல்லை எனக்கு ஸ்கொயர் ஃபீட் அந்த அளவுக்கு போகக்கூடாது அப்படிங்கும்போது கம்ப்ளீட்டாக நீங்கள் பெயிண்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பாக்ஸ் இன்சர்ட் பண்ணிங்கன்னா உள்ள அந்த பெயிண்டோட ஸ்மெல் எதுவுமே உள்ள உங்களுக்கு நிற்காது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிங் ஏரியா விண்டோ கீழே இருக்குங்க. அந்த சிட்டிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி யூனிட் மாதிரி கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இங்கே உட்காந்து எழுதுறதுக்கு ப்ளஸ் கிட்ஸ் யாராவது உட்காந்து படிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் யூஸ் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பண்ணுற மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். காலு கீழே விடுற மாதிரி உங்களுக்கு செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை யூஸ் பண்ணுறதுக்காக பக்கத்தில் 3 ட்ரா செட்டப்போட உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா லாக்கர் போட்டு கொடுத்துருக்கோம். செப்பரேட்டாக இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா லாக்கர் இல்லாமல் உங்களுக்கு கீழே பண்ணியிருக்கோம். இங்கே ட்ரெஸ்ஸிங் யூனிட் வந்து பண்ணால் அவங்களுக்கு திங்ஸ் நிறைய வைக்க முடியாதுங்கிறதுக்காக செப்பரேட்டாக உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் யூனிட் அங்கே பண்ணி கொடுத்துருக்கோம். அதை உங்களுக்கு அப்புறம் காட்டுறேங்க. ப்ளஸ் மேலே பார்த்தீங்கன்னா இங்கே 3 ஃபீட்டுக்கு உங்களுக்கு 10 ஃபீட்டுக்கு ஃபுல்லாகவே லாஃப்ட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். லுக்கு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக எலிகண்டாக இருக்குதுன்னு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு கலர் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கோல்டு வித் ஹைவரியில் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் அடிச்சு கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு ஹைட் கம்மியாக போகுதுன்னு சொன்னாங்க, அதனால் ட்ரெஸ்ஸிங் யூனிட் செப்பரேட்டாக ஒரு பாக்ஸ் அடிச்சு கொடுத்துருக்கோம். என்னோட ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு உங்களுக்கு கிளாஸ் இல்லையேன்னு பார்க்காதீங்க, உள்ளே வந்து கிளாஸ் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக ஹைட் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்க பெட்ரூமில் வந்து கிளாஸ் எனக்கு தெரியக்கூடாது அப்படிங்கன்னு அவங்களுக்கு ஒரு நீட் இருந்துச்சு. அதனால் வந்து டபுள் டோராக உங்களுக்கு செட்டப் பண்ணி உள்ளே வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்கப் திங்ஸு, பர்ஃப்யூம்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு பார்ட்டிஷன் பண்ணி டிவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த கிளாஸ் டோர் தெரியாமல் இருக்கிறதுக்கு வெளியவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டோர் போட்டு கவர் பண்ணி கொடுக்க சொன்னாங்க, அதையும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக 2 ட்ரா பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ட்ரா வேணால் ட்ரா பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஸ்டூல் வைக்கணும், உள்ளே உட்காந்து மேக்கப் திங்ஸ் வைக்கிறதுக்கு ஸ்டூல் வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு சிங்கிள் டோர் செட்டப்போ இல்லை டபுள் டோர் செட்டப்போ அந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம். உங்களுக்கு பாக்ஸ் டைப்பில் பண்ணாலும் பண்ணிக்கலாங்க. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஆர்ச் ஒர்க்கு அந்த மாதிரி ஏதாச்சும் டிசைனில் பண்ணாலும் ட்ரெஸ்ஸிங் யூனிட் செப்பரேட்டாக பண்ணிக்கலாம். இங்கே கஸ்டமருக்கு இது நீடு, அதனால் இந்த அவங்களோட நீடுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி இந்த டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் கிரே வித்து உங்களுக்கு ஒயிட் காம்போவில் மேட்ச் பண்ணி இங்கேயும் பண்ணி கொடுத்துருக்கோம். சேம் செட்டப் தான் இங்கேயும் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் மட்டும் பண்ணியிருப்போம், மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லைங்க. அதே தான் சேம், வேறு எதுவுமே பண்ணலைங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக லாஃப்ட் கவர் பண்ணியிருக்கோம் 1 by 1ல். உங்களுக்கு டபுள் டோர் செட்டப்பில் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு லாக்கர் செட்டப்பு உங்களுக்கு இந்த ட்ரா இழுத்துட்டு உங்களுக்கு கீழே ஹிட் ஆகிற மாதிரி உங்களுக்கு ஸ்பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எல்லா திங்ஸுமே இதில் மேக்ஸிமம் வந்து ஹிட் ஆயிரும், யாருக்குமே தெரியாது. லுக்கு பார்க்க வெளியே பார்க்குறதுக்கு ஒரே ஒரு சிங்கிள் ட்ரா மாதிரி தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு மேக்ஸிமம் ஒவ்வொரு வீட்டில் ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பண்ணிக்கலாம். கடப்பாக்கல்ல போட்டால் பண்ண முடியாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. கடப்பாக்கல்ல போட்டால் கூட நம்ம தாராளமாக பண்ணலாங்க. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இடம் வந்து உங்களுக்கு கிடைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. கீழேயும் பார்த்தீங்கன்னா இங்கேயும் அதே மாதிரி உங்களுக்கு கீழே லாக்கருக்காக ஒரு செட்டப் பக்கத்து பெட்ரூமில் அப்படியே பண்ணோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் பண்ணியிருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சீட் கவர் பண்ணி மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு ரிமூவ் பண்ணுற மாதிரி வச்சுட்டு ஹேங்கிங்காக அதை வச்சுருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு லாக்கர் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து லேப்டாப் யூஸ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு ஒயர் எல்லாமே இங்கே பண்ணுறதுக்காக ஒரு டேபிள் மேனேஜர் ஹோல்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீபோர்டு, மவுஸு எல்லாம் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இங்கே ரன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ட்ராவும், கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்கள், லுக்கு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக எலிகெண்ட்டாக வந்துருக்குதுன்னு. உங்களுக்கு கலர் வந்து நிறைய மேட்ச் பண்ணி பண்ணலாங்க. கஸ்டமர் சாய்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து 1 by 1 colour match பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதே சேம் தாங்க, ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்னு பண்ணியிருக்கோம். ப்ளஸ்ஸு உள்ள கிளாஸ் ஹைடாக இருக்குது, உங்களுக்கு கிளாஸ் ஒன்று பண்ணி மேலே பார்த்தீங்கன்னா லைட்டிங் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள ஸ்டோரேஜுக்காக பார்ட்டிஷன் பண்ணி உங்களுக்கு பர்ஃப்யூம்ஸ் இதெல்லாம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு பார்ட்டிஷன் பண்ணி டிவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ட்ரா பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோல்டிங் கேட்டிருந்தாங்க, அதனால் அவங்க ஸ்டடி யூஸ்க்காக அவங்களுக்கு ஃபோல்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு எல்லா யூஸ்க்கும் பண்ணிக்கலாங்க. இது ஸ்டடி யூனிட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஏதாச்சும் உங்கள் கிச்சனில் ஏதாச்சும் கிராசஸ் வெட்டுறதுக்கு அதை மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேண்டாகும் போது உங்களுக்கு ஃபோல்டு எடுத்திங்கன்னா அப்படி ரிமூவ் ஆகி உங்களுக்கு 2 in 1 யூசேஜாக உங்களுக்கு பண்ணிக்கலாம். உங்களுக்கு இடமும் உங்களுக்கு எதுவும் ஆக்குபை ஆகாமல் உங்களுக்கு நீட்டாக இருக்கும்.
ஹாய், என் பேர் விக்னேஷ் ராஜ்குமார். நாங்கள் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் வீடு கட்டி முடித்தோம். அதுக்கப்புறம் வந்து இன்டீரியர்ஸ் வந்து பிளான் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் டிசைட் பண்ணோம். நிறையா யூடியூப்லாம் பார்த்தோம், ஷார்ட்ஸ்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் கடைசியாக நாங்கள் ஒரு ஃபைனலைஸ்க்கு வந்தோம். எங்களுக்கு கிராண்ட் இன்டீரியர்ஸ்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க அறிமுகம் ஆனாங்க யூடியூப்பில். அது மூலியமாக தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அவங்களோட ஒர்க்கும் நல்லா இருந்துச்சு. அவங்க போட்ட வீடியோஸ் எல்லாமே பார்த்தோம். நான் நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணோம். அவங்க வீட்டுக்கு வந்து என்னென்ன உங்களுக்கு என்ன கஸ்டமைஸ் என்னென்னலாம் பண்ணணும், அது எல்லாத்தையும் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையுமே சொன்னாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட நிறையா மெட்டீரியல்ஸ் இருந்துச்சு, ரா மெட்டீரியல்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. அதுக்கும் வந்து அவங்க வந்து பட்ஜெட் வைஸாகவும் ஃப்ரெண்ட்லியாகவும் எல்லாமே நம்மளுக்கு சூட்டபுளாக தான் இருந்தாங்க. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி நிறையா டவுட்லாம் கேட்போம். கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் அவங்க வந்து டவுட் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. கொஞ்சம் கூட சகிக்காமல் அவங்க டவுட்டை வந்து முத கொண்டு எல்லாமே கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. அவங்ககிட்ட பிடிச்சது அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் TV panels, wardrobe, kitchen, modular kitchen, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இதெல்லாம் நாங்கள் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அவங்க ஐடியா அதிகமாக கொடுத்தாங்க. அது போக நாங்கள் சொல்கிற டிசைனும் கஸ்டமைஸ்டாக பண்ணி கொடுத்தாங்க. இது முடியும் இது முடியாதுங்களா அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை அவங்க. நாங்கள் இன்னும் நிறையா டிசைன் நாங்கள் பார்த்தோம். அந்த டிசைன் எல்லாத்தையுமே வந்து அவங்க பார்த்து பொறுமையாக அனலைஸ் பண்ணி அவங்க வந்து கண்டிப்பாக பண்ணலாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு சொன்னாங்க. சரி, நாங்கள் அந்த நம்பிக்கையோடு தான் நாங்களும் பண்ணோம். ஃபைனலாக அவங்க வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. நான் இந்த டிவி பேனல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போட்ட டிசைன் தான். அவங்க நாங்கள் எப்படி எதிர்பார்த்தோமோ அப்படியே வந்து கொடுத்துருந்தாங்க. நாங்கள் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அந்த அளவுக்கு கிளாரிட்டி இல்லை. அவங்க வந்து சஜஷன் நிறைய சஜஷன் கொடுத்து, இல்லைங்க இந்த போட்டால் இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சஜஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. அது எங்கள் அவங்ககிட்ட இருந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம வந்து ஒரு டவுட்ஃபுல்லாக இருந்தாலுமே அவங்க நம்மளுக்கு ஒரு ஐடியா கொடுத்து நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி கொண்டு வந்து கொடுத்துறாங்க. அந்த நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஃபினிஷிங் வந்து நல்லாவே வந்திருக்குது. கலர் கோட்ஸும் நல்லா பண்ணியிருந்திருக்காங்க. உங்கள் வீடு கிராண்டாக இருக்கணும்னா கிராண்ட் இன்டீரியர்ஸ் போங்க.